ஹலோ மக்களே, இந்திய அஞ்சல் துறையால் தொடங்கப்பட்டது தான் இந்த செல்வ மகன் சேமிப்பு திட்டம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டம் தொடங்கி ரொம்பவே மக்களிடையே பார்த்திங்கன்னா ரொம்பவே பெரும் வரவேற்பு பெற்றிருந்தது. ஏன்னா பெண் குழந்தைங்களுக்கு இந்த கல்வி, திருமணம், அப்புறம் அவங்க தனியாக ஏதாச்சும் தொழில் தொடங்குறது இல்லை ஜாப், இந்த மாதிரி ரிலேட்டடான செலவுகளுக்கு வந்துட்டு அது ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சனால இப்போ இந்த செல்வ மகன் திட்டமும் வந்துட்டு ரொம்பவே மக்களிடையே ரொம்பவே வரவேற்பு பெற்றிருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு கண்டிப்பாக ரொம்பவே தேவைப்படுது. ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த செல்வ மகன் சேமிப்பு திட்டம் பார்த்திங்கன்னா ஒரு ஆண் குழந்தைக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் கல்வி, திருமணம், அப்புறம் அவங்க ஏதாச்சும் தொழில் தொடங்குறாங்க இல்லை வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்காக கண்டிப்பாக இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை பார்த்திங்கன்னா ஒரு 10 வயசுக்குள்ளே இருந்தால் இந்த அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணலாம். அஞ்சல் போஸ்ட் ஆஃபீஸ் போய் தான் நம்ம ஓப்பன் பண்ணோம். பேரண்ட்ஸோ அல்லது கார்டியனோ அவங்க தான் வந்துட்டு அவங்களோட அக்கௌண்ட்டில் கணக்கு வச்சு இது வந்து ஓப்பன் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா இதோட வேலிடிட்டி பார்த்திங்கன்னா 15 இயர்ஸ், 15 வருஷம் வரைக்கும் நம்ம இதை வந்துட்டு யூஸ் பண்ணலாம். மேலும் அதுக்கும் மேலே நம்ம இந்த அக்கௌண்ட் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 5 இயர்ஸ், 5 வருஷம் நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஒரு நிதியாண்டில் பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் டு மார்ச்சில் ஒரு நிதியாண்டில் 500 ரூபாயிலிருந்து 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம வந்துட்டு பணம் வந்து அதில் நம்ம போடலாம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் மாதம் மாதம் ஒரு 1000 ரூபாய் போடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 15 வருஷம் நீங்கள் 1000 1000 போடுறீங்கன்னா டோட்டல் அமௌண்ட் நீங்கள் எவ்வளோ கட்டியிருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா 1,80,000 வந்து டோட்டல் அமௌண்ட் வருது. ஆனால் அதுக்கு கூடவே வட்டியும் சேர்த்தி அவங்க நமக்கு அரசாங்கம், இந்திய அரசாங்கம் எவ்வளோ தராங்கன்னா 1,35,000 பக்கம் வந்துட்டு வட்டி மட்டுமே. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3 லட்சத்துக்கு மேலே வந்துட்டு நமக்கு ஃபைனல் அமௌண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது நம்ம கட்டுற அமௌண்ட்டை விட கிட்டத்தட்ட ஒரு 80% வந்துட்டு வட்டி வந்துட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது. அண்ட் இதில் வட்டி விகிதம் பார்த்திங்கன்னா 7%, 7%க்கு வந்து குறையாமல் வந்துட்டு நமக்கு அவங்க வட்டி கண்டிப்பாக அவங்க போட்டு தருவாங்க. இதில் இதோட ஸ்பெஷல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பம்சமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வரி விலக்கு பண்ணியிருக்காங்க. அந்த இந்திய சட்டத்தின் கீழ் 80C அந்த பிரிவின் கீழ் பார்த்தீங்கன்னா இதுக்கு எந்த ஒரு வரியும் வந்து கிடையாது. 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் எந்த ஒரு வருஷம் நம்ம ஒரு 1.5 லட்சம் நம்ம போடுறோம் அப்படின்னா அது வரைக்கும் எந்த வரியும் கிடையாது. ஃபைனலாக கிடைக்கிற அமௌண்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா வரி விலக்கு தான், அதுக்கும் வந்து எந்த ஒரு வரியும் இல்லை. இது ரொம்பவே ஸ்பெஷலான விஷயம். ஆண் குழந்தைங்களுக்கு உண்மையாகவே ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும்.
அண்டு பார்த்திங்கன்னா அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா குறைந்தபட்ச அமௌண்ட்லேருந்து அதிகபட்ச அமௌண்ட் வரைக்கும் நம்ம வந்து செலுத்தலாம். ஸோ இவ்வளோ தான் கட்டணும், இந்த இந்த டைமுக்குள்ளே கட்டணும், அந்த மாதிரி எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. ஸோ யார் வேணாலும் எப்போ வேணாலும் நம்ம அமௌண்ட் வந்து அதில் வந்து நம்ம சேவிங்ஸை நம்ம வச்சுக்கலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ஆண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா, 10 வயசுக்குள்ளே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்கீமை வந்து நீங்கள் பயனுள்ளதாக நீங்கள் மாற்றிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.